ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் தற்போது ரவிச்சந்திரன் ashwin அவர்கள் சதம் விளாசி ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது இந்திய அணியுடைய அபாரமான ஆட்டத்தின் மூலமாக ஆஸ்திரேலிய அணி கேப்டனான பேட் கமின்ஸ் தன்னுடைய கேப்டன் பதவியை துறக்கப் போவதாக தற்போது அறிவிச்சிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா தற்போது cricket உலகில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கு. நடந்து முடிந்த முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி விமர்சனங்களுக்கு எல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக 295 ரன்கள் வித்தியாசத்தில் மெகா வெற்றியை பெற்றாங்க. இந்த தொடருக்கு இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு செல்வதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இந்த தொடரில் ஆஸ்திரேலியா 5-0 அப்படி இல்லைன்னா 4-0 அப்படின்ற கணக்கில் இந்தியாவை வீழ்த்துவாங்க அப்படின்னு ஆஸ்திரேலியா அணியின் முன்னாள் வீரர்களான Gilchrist, Ricky Ponting, Matthew Hayden போன்ற வீரர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. அதே போல் ஆஸ்திரேலியா அணி சுழற்பந்து வீச்சாளரான நேதன் லயன் 5-0ன்னு நாங்கள் கண்டிப்பாக இந்தியாவை வெற்றி பெற்று இந்த தொடரை கைப்பற்றுவோம் அப்படின்னு சவால் விட்டுருந்தாங்க. ஆனால் முதல் போட்டியிலேயே முடிவு எதிர்பாராத விதமாக அவங்களுக்கு பெரிய ஒரு பாரமாக அமைந்தது. அதாவது இந்திய அணி 295 ரன்கள் வித்தியாசத்தில் பெர்த் மைதானத்தில் ஆஸ்திரேலியாவை வரலாறு காணாத ஒரு தோல்வியை தழுவ வச்சாங்க. இந்த நிலைமையில இரண்டாவது டெஸ்ட் போட்டி அடிலைடு மைதானத்தில் பகலிரவு டெஸ்ட் போட்டி நடைபெற இருக்கு. இதற்கு முன்பாக நடைபெற்ற பயிற்சி ஆட்டத்தில் தற்போது ரவிச்சந்திரன் ashwin அவர்கள் பார்த்தீங்கன்னா துவக்க ஆட்டக்காரராக களமிறக்கினாங்க. ஏன் அப்படின்னா கடந்த முறை வாஷிங்டன் சுந்தர் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க பிளேயிங் லெவலில். அவங்க பந்து வீச்சிலும் சரி பேட்டிங்லையும் சரி பெரிய அளவில் அவங்க சோபிக்கவில்லை. இதனால் ரவிச்சந்திரன் ashwin அவர்களை களமிறக்கணும் அப்படின்னா அவங்க பவுலிங்லையும் அனுபவம் வாய்ந்த ஒரு ஆஃப் ஸ்பின்னராக இருப்பாங்க. அவங்க பேட்டிங்கையும் பரிசோதிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்த பயிற்சி டெஸ்ட் போட்டியில் களமிறக்குனாங்க. ஆஸ்திரேலியா அணியில் அதிகமான லெஃப்ட் ஹேண்டர்ஸ் வந்திருக்காங்க. Usman Khawaja, Travis Head, Alex Carey, Mitchell Starc அப்படின்னு லெஃப்ட் ஹேண்டர்ஸ் நிறைய பேர் இருப்பதன் காரணத்தினால அனுபவம் வாய்ந்த ஆஃப் ஸ்பின்னரான ரவிச்சந்திரன் ashwin அவர்கள் அவங்களுக்கெல்லாம் குடைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு பந்து வீச்சாளராக இருப்பாங்க. அதே நேரத்தில் இவங்களுடைய பேட்டிங் ஃபார்மையும் கண்டறிய வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்த போட்டியில் துவக்க ஆட்டக்காரர் rohit sharma களமிறக்கி விட்டாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் யாரும் எதிர்பாராத விதமாக சதம் விளாசி இருந்தாங்க. இவருடைய உதவியின் மூலமாக இந்த போட்டியில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 480 ரன்களை வந்து குவிச்சாங்க. இவர் தற்போது பேட்டிங்கில் தன்னுடைய திறமையை நிரூபிச்சிட்டாங்க. அதே போல் பந்து வீச்சிலையும் இவங்க பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக இந்த பயிற்சி டெஸ்ட் போட்டியில் பந்து வீசும்போது 3 விக்கெட்டுகளை வீழ்த்திட்டாங்க. இது மூணுமே லெஃப்ட் ஹேண்டர்களுக்கு எதிரானது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதனால தான் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் தற்போது ரவிச்சந்திரன் ashwin அவர்கள் விளையாட போவது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தற்போது ஆஸ்திரேலியா அணி கேப்டனான பேட் கமின்ஸ் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணிக்கு எதிராக நாங்கள் தோல்வியை தழுவிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய கேப்டன் பதவியை துறக்கதற்கு நான் தயாராக இருக்கேன். ஏன் அப்படின்னா கேப்டனாக இருப்பதன் காரணத்தினால எனக்கு சில அழுத்தங்கள் வந்து இருக்குது. இது தொடரும் பட்சத்தில் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் நாங்கள் வீழ்ந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கேப்டன் பதவியை துறந்துட்டு ஒரு சாதாரண வீரராக அணியில் தொடர்ந்து விளையாடுவதற்கு நான் விருப்பமாக இருக்கேன் அப்படின்னு அவங்க தன்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றும் பட்சத்தில் அவங்க கேப்டன் பதவியை துறந்துட்டாங்க அப்படின்னா யார் வந்து கேப்டன் பதவியை முன்னிலை வகித்து தலைமை தாங்கி நடத்துவாங்க அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. ஸ்டீவ் ஸ்மித் அவர்கள் பந்தை சேதப்படுத்திய விவகாரத்திற்கு பிறகு அவங்களுக்கு கேப்டன் பதவி கொடுக்கப்படாது அப்படின்னு ஆஸ்திரேலிய நிர்வாகம் ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அடுத்த கேப்டன் யார் அப்படிங்கிறது தற்போது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.